குழந்தைகளே, ஒரு கதை கேட்கலாமா? செம்ம பசாரமான சிறப்பு நிறைந்த கதைதான். ஒரு பெரிய பச்சை காட்டுல ஒரு குட்டி குரங்கு இருந்தது. பெயர் குட்டு குரங்கு அப்படின்னு சத்தம் பண்றதால தான் எல்லாரும் அவ்வளவு லவ்லியா அதனை கூப்பிடுவாங்க. அது ஒரே சாப்பாட்டுக்காரன். அதை வாழைனா அதன் முகமெல்லாம் சந்தோஷத்துல ஜொலிக்கும். ஒரு நாள் காலை குட்டு மரத்திலிருந்து கீழே இறங்கி இங்கும் அங்கும் ஓடி பார்த்துச்சு. எங்கே எங்கேயும் ஒரு வாழை கூட இல்லையேன்னு வாயை சுண்டிக்கிட்டு நின்றுச்சு. அதோடு அதன் வயிறு குர் குருன்னு ஒரு இசை போட்டது. குரங்கு பசிக்கிறதாக எல்லாருக்கும் தெரியற மாதிரி. அந்த நேரம் திடீரென்று ஒரு பளபளக்கும் ஒளி. அந்த ஒளிக்குள்ளிருந்து ஒரு மாயாமான் வந்துச்சு. கொம்பெல்லாம் தங்கம் தங்கம்னு ஜொலிக்குது. மான் வந்து, என்னடா குட்டு இவ்வளவு சோகமா நிக்கிறன்னு கேட்டுச்சு. குட்டு வாயை பிடிச்சுக்கிட்டு, அக்கா எனக்கு ரொம்ப பசிக்குது, ஒரு வாழை கூட கிடைக்கலன்னு சொல்லுது. மான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு கொம்பிலிருந்து ஒரு மாயா வாழை, ஒளி வீசுற பளிங்கு வாழை தந்துச்சு. ஆனா அது சொன்னது, இந்த வாழை ரொம்ப ஸ்பெஷல், இதை சாப்பிட ஒரு நிபந்தனை. முதல்ல ஒரு நல்ல வேலை செய்யணும். நல்ல வேலை செய்தா இந்த வாழை உன்னை சின்ன ஹீரோ ஆக்கிலாம். குட்டு குரங்கு சின்ன ஹீரோவா அப்படின்னு கண்கள் பெரிதாய் ஒளித்துச்சு. உடனே ஓடிப்போய் நல்ல வேலைகள் தேட ஆரம்பிச்சு. முதல்ல ஒரு ஆமை புரண்டு கிடந்தது. அவற்றும் எப்படியோ புரண்டே கிடக்குதுன்னு சொல்லிட்டு அதை மெதுவா நேரா நிறுத்துச்சு. அதுக்கு அடுத்ததா ஒரு குஞ்சு பறவை மரத்திலிருந்து கீழே விழ போயிட்டு இருந்தது. குட்டு ஓடி அதை பிடிச்சு மீண்டும் கூடு வச்சுச்சு. பின்னாடி ஒரு மான் தண்ணீர் தேடி அலைந்தது. குட்டு அங்கிருந்து ஓடி தண்ணீர் கொண்டு வந்து குடிக்க வச்சுச்சு. இவ்வளவு நல்ல வேலை செய்த பிறகு குட்டுக்குரங்கு பெருமையா நின்று, ஆஹா நான் ரொம்ப நல்லவனாயிட்டேன்னு தோணுதேன்னு நீண்ட மூச்சு விட்டது. மான்னு மீண்டும் வந்துச்சு. சரி குட்டு, இனிமேல் நீ ஹீரோ, போய் இந்த மாயா வாழை சாப்பிடுன்னு கன்னத்தில் தட்டி கொடுத்துச்சு. குட்டு வாழையை எடுத்து ஒரு பெரிய கடி எடுத்துச்சு. அப்புறம் என்ன ஆயிற்று தெரியுமா? பாயின்னு பத்து மீட்டர் உயரம் குதிச்சு கீழே வராமல் ஓரமா ஆடி ஆடி சிரிக்கத் தொடங்குச்சு. அடடா, மாயா வாழை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டேன்னு குட்டே சிரிக்குது. காட்டுல உள்ள எல்லா ஜீவங்களும் அதை பார்த்து ஹஹஹஹான்னு சிரிச்சாங்க. குட்டு இறுதியில் யோசிச்சு பாக்குது, நல்ல வேலை பண்ணாலே நல்லது நம்மளே தேடி வந்து சேருதேன்னு புரிஞ்சுக்கிட்டுச்சு. இதுதான் பாப்பா குட்டுக்குரங்கின் மாயா வாழை கதை. நல்லது செய், நன்மை உன்னை தேடி வரும். இதுதான் இந்த கதையின் நன்னெறி.